Hi, happy Vinayagar Chaturthi.
ஆயிரத்தி
Vinayagar Chaturthi நல்லா பேசணும். முழு முதற் கடவுளான விநாயகரை வேண்டிக்கிட்டு செய்யற எல்லா காரியங்களும் சிறப்பா இருக்கும்.
கால வலி
ம், கால் வலிக்குதாடா? ஆ, சரி. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ஹாப்பியா இருக்கு. குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா கொழக்கட்டை கிடைக்கும்.
கால
என்ன கிடைக்கும் உனக்கு? கொழக்கட்டை நம்ம செய்வோம் என்ன?
கராத்தே
ஓகே. அதுக்கு முன்னால சா ம் கால் வலிக்குதான்.
கால வலி
அவ ஸ்கூல்ல விழுந்துட்டா. ஆஹ் மாடி ஏறும்போதா இல்ல கை அலம்பும் போது விழுந்துட்டா.
ரொம்ப
ம் அது நல்லா வீங்கிட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. என்ன கொடுத்தாங்க உனக்கு?
சாதர் கால வலி புண்ணுவார்
ஆ ம் சொன்னியா? அப்புறம் என்ன செஞ்சார் டாக்டர்?
தூது போட்டு
ஊசி போட்டாரு, மாத்திரை எல்லாம் கொடுத்துருக்காரு.
கால
ம் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. இனி கொஞ்சம் ஆயில் மசாஜ் பண்ணிட்டு இருக்கேன். மெடிசன் கொடுத்துருக்காரு, கியூர் ஆயிட்டு இருக்கு. அதான் சொன்ன மாதிரி குழந்தைங்க வந்து இந்த மாடி ஏறுறதாகட்டும், வெயிட் தூக்கிட்டு போறதாகட்டும், ம் மசாஜ் பண்ணாங்களா?
பத்தல இது பத்தல பேசி
ம் சரி, ஓகே.
இது தடுத்து காயம்
ம் அவ்வளோ வலிக்குதாடா? சரி. இன்னைக்கு விநாயகரோட அருளால செல்லக்குட்டிக்கு எல்லாம் கிடைக்கணும். நல்ல அறிவு, ஞானம், கல்வி எல்லாமே கிடைக்கணும். நம்ம விநாயகரை வணங்குறதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் அவருக்கு பிடிச்சதெல்லாம் செய்யணும்ல, அதுக்கு நாங்க ரெடி ஆயிட்டு இருக்கோம். வாங்க, அவருக்கு பிடிச்சதை ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு வந்தாச்சு. அவல் பொரி கடலை முக்கியமா. இது என்னம்மா?
பத்தனை சபல் பொறி கலரி பொறி
அவல். இது ம் வெரி குட், சூப்பர். இதெல்லாம் வாங்கியாச்சு. வெல்லம், ஆஹ் வெல்லம்.
வெள்ளம்
இது
அப்புறம்
ம் இது பாயசத்துக்கு. ஓகே. அதுக்கு முன்னால வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சதா நான் நம்ம நிவேத்தியம் பண்ற ஒரு ஐட்டம். இப்படி வா. ம் கடலை வந்து ஊற வச்சு வேக வச்சு வச்சிருக்கேன். இது வந்து நைட்டே நம்ம நல்லா ஊற வச்சிட்டோம்னா காலைல சூப்பரா வந்துடும். எப்பயும் போலதான். இதுல வந்து நிறைய வெரைட்டிஸ் பண்றாங்க. மசாலா கடலை, அந்த கடலை, இந்த கடலை நிறைய பண்றாங்க. இது வேற தாளிச்சு வச்சு நிவேத்தியம் பண்ணணும். இன்னைக்கு பிள்ளையாருக்காக எல்லாரும் விரதம் இருக்கோம் நாங்க. அதுக்கு வந்து பருப்பு வச்சுட்டேன். இன்னைக்கு வந்து சாம்பார் தான் வைக்க போகுது. அதனால பருப்பு வச்சாச்சு. பாயசத்துக்கு தண்ணி வச்சாச்சு. அது பத்தவை நித்யா, அடுப்பு பத்தவை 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 பத்தவை. இதோ இருக்கு, இந்தா. சரி, நானே பத்த வச்சிடறேன், வேணாம். ம் இதுல என்ன பண்ண போறோம்? பாயசம் பண்ண போறோம். இன்னைக்கு எள்ளு கொழக்கட்டை, தேங்காய் பூரண கொழக்கட்டை, சுண்டல், வடை பாயசம் இதான் பண்ண போறோம். பையன் ஊர்ல இருந்து வந்தாச்சு. கொஞ்சம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு.
இங்க
யாரு அண்ணன் எங்க?
அங்க
அண்ணன் எங்க? பையனா ஏன் பையன், உனக்கு அண்ணன். சரி, ஓகே. இனி சமையல் ஒண்ணுன்னா பார்க்கணும். வாங்க. முன்னால வந்து தோட்டத்துல இன்னைக்கு வந்து பூவே கிடைக்கல. நான் தான் சொல்லுவேன்ல, எங்க ஊர்ல வந்து கொஞ்சம் பூ பஞ்சம் அப்படின்ட்டு. நேற்று மார்க்கெட்லயும் பார்த்தோம் கிடைக்கல. சரி, எப்பயும் போல நம்ம வீட்ல இருந்தே அந்த கடவுளோட அருள் தான் சொல்றோம். நிறைய பூத்திருக்கு இன்னைக்கு. வாங்க பார்க்கலாம்.
அழகா பறிச்சுட்டு
கால் வலிக்குதாடா? காட்டு. இந்த அந்த இதை போட்டு கட்டியிருக்கோம், கொஞ்சம் வீக்கம் குறைஞ்சிருக்கு. நானே ஒரு தடவை விழுந்துட்டேன். நித்யாவை ஸ்கூல்ல விட்டுட்டு வரும்போது அந்த ஸ்டெப்ல இருந்து உருண்டுட்டேன். என் உடம்பு வச்சுன்னு உருண்டா என்ன ஆகும்? அப்படியே எனக்கும் நல்லா ஸ்லிப் ஆயிடுச்சு.
வா.
வாவ். ம் இன்னைக்கு பார்த்து பிள்ளையாருக்கு பாருங்க, நிறைய பூத்துருக்கு.
ஆ
ஆஹா, எவ்வளோ அழகா.
இது
இது என்ன கலரு இங்க பாத்தீங்களா? ஒயிட்டு.
வாஜுக்கல.
ம் ஒயிட் கலர் இல்ல? இது ஒண்ணு. இதுவே போதும் பிள்ளையாருக்கு. அருகம்புல் வச்சாலே போதும். அருகம்புல்லாம் எங்க தேடி போறதுன்னு போல. அது மாதிரி செம்பருத்தி போன வருஷம் நிறைய இருந்தது செம்பருத்தி இலை. இப்போ வந்து இது வைக்கலாம். ம் அது பேர் என்ன, பாரிஜாதம் இலை இருக்கு, நெல்லிக்காய் இலை இருக்கு, அப்புறம் மருதாணி, இந்த மாதிரி அருகம்புல் இதெல்லாம் வச்சாலே போதும்.
ஆ ஆ
அதோட கூட இந்த நம்ம வீட்டில் பூத்த பூ, இதுதான் வச்சு சிம்பிளாக பண்ண போகிறோம். அந்த பூ கேட்டிருக்கோம் ஒரு வீட்டில், அது கிடச்சதுன்னா அதையும் வைக்கலாம். இதுக்கு பேர் என்ன?
கு கபடி
ஜவ்வரிசி. ம் போடு.
போல போல
ம் இது அலம்பிட்டு போடுவோம். ஒரு நிமிஷம். ஜவ்வரிசி நிறையா, கொஞ்சமாக சேமியா போட்டால் போதும். இது சரி, இந்த அலம்பிட்டு வா. தண்ணியில் அழகாக அலம்பிட்டு வா. ம் போ, நல்லா அலம்பிட்டு வா.
இதான் பார்த்தா
ஜவ்வரிசி அலம்பிட்டியாம்மா? ஓகே, போடுங்க. இதில் தண்ணி கொய்சு போடு போடு, திட்டமாக இருக்கும், போடுங்க. ஆ கையில் இருக்கிறதெல்லாம் அதில் இருக்கிறதெல்லாம் வழிச்சு போடுங்க கையால். இன்றைக்கி நல்லா அரப்பு வச்சு தேய்ச்சி குளிச்சா அந்த காது புண்ணு பரவாயில்ல கொஞ்சம். எல்லாம் எண்ணெய்லாம் வச்சு சொன்ன மெடிசன்லாம் பண்ணேன், சூப்பராக இப்போ பரவாயில்ல, புண்ணு இல்லை. ஆனால் கொஞ்சம் வலிக்குதுன்னு சொல்கிறேன், அதனால தோடை கழட்டி வச்சிட்டேன். இது நல்லா வேகட்டும்.
ஏமா
இது அது வெந்தவொடனே இதை வறுத்துட்டு போடும். என்ன சேமியா.
மாமனா மானு
ம் ம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பார்சலில் பிள்ளையார் வந்திருக்காரு, கிஃப்ட்டு.
இக்கு இக்கு
இங்கே நாகர்கோயிலில் பிள்ளையார் செஞ்சு விற்பாங்க.
முனு
அதுக்கப்புறம் வள்ளியூரில் கிடைக்குமா?
மகுதா மகுத்துமா
ம் கொடு, எனக்கு கிஃப்ட்டு கொடு. Thank you. அப்பா பிள்ளையார் வந்தாச்சு. ஆறாரோ ஆரிரோ பிள்ளையார் முத்தா பார். ம் அழகு குட்டி பிள்ளையார்ல. அப்பா அப்பா ஃபஸ்ட் டைம் நாங்கள் இப்போ தான் வாங்குகிறோம் பிள்ளையார்.
மா வாங்க பிடிக்குமா ஆசையா இருக்கு.
ம் அழகாக இருக்கார்ல. அதுவும் பிரியா ரொம்ப ஆசைப்பட்டு போய் இங்கே எங்கள் வீடு அந்த ஊரில் அந்த கடை ஒன்று இருக்கு.
முத்த பாப்பா
இது என்னது?
ஆ
அணில் இல்லடி, எலி.
அரு
ஃபஸ்ட் டைம் வந்து இது வந்து அச்சு பிள்ளையாரில் அச்சு பிள்ளையார் அது என்ன சொல்லுவாங்க, பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
அலா அலா அண்ணன் கலக்கா பார்த்து அதாவது வந்துக்குதா
அங்கே நாகர்கோயிலாம் போனீங்கன்னா நல்லா வாங்க, உங்களுக்கு கொழுக்கட்டை தரேன். பசிக்குதா? தொப்பைக்கு பசிக்குதான். அதனால் இங்கேருந்து நாகர்கோயிலில் ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வாங்கிட்டு வரதெல்லாம் வா ஒரு சாத்தியமே இல்லை.
கடுக்க பாப்பா அது மா
அதனால சரி இங்கே போய் தேடி கண்டுபிடிச்சி ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். பொட்டு, சந்தன பொட்டு, விபூதி எல்லாம் வச்சுருக்காரு அழகாக.
யா
நம்ம டெக்கரேட் பண்ணுவோம் என்ன, பூ நம்ம வைப்போம், ரோஜா பூ பறிச்சோம்ல அதை வைப்போம் என்ன.
அப்புறம்
சரி ஓகே. இனி பிள்ளையாருக்கு எல்லாம் ஆ ம் இதெல்லாம் வேணுமா?
தோசை தோசை வேணுமா? கேட்டு
அழகாக ட்ரெஸ் பண்ணி பூணூல் போட்டு சூப்பராக ரெடி பண்ணுவோம் என்ன? ஓகே. ஐயோ முந்நூற்றம்பது ரூபாயா?
பேச்சு
முந்நூ இரநூறுபாயா?
இரநூறுவா.
ஆனால் ஆ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இது. குட்டி பிள்ளையார் அழகாக இருக்கார்ல. சரி ஓகே.
பாய்.
வேறு மண் பிள்ளையாரும் வச்சுருந்தாங்க நிறையா.
ம்
ஆனால் அதுவும் ரேட் அதிகமாக இருந்து.
ம் ம் களிமண் பிள்ளையாரா?
சரி. ஆ, ப்ரௌன் கலரில்.
பொதுத்தா அம்மா போல அம்மா போல
ம் அடுத்த வருஷம் வாங்குவோம் என்ன? சரி இனிமேல் இத்தனை வருஷம் ஆச்சு நான் வாங்கினதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கொடலாம் இல்லை சொன்னாங்க.
ம் அழகாக நம்ம செஞ்சுருக்கலாம் இல்லை செல்லம்?
ஹலோ.
கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டா குட்டி தங்கத்தை அழகாக இருக்காரு. சரி சமையல் பார்ப்போம்.
ஆ
ஓ
சரி.
ஏலக்காய் சின்ன சின்னதானே இருக்கு. ஆ அதே மாதிரி தான் கட் பண்ணு.
அம்மா
ஆ அது விசில் அடிக்குது.
ஆ
ஆ வெரி குட். எல்லாத்தையும் அது மாதிரி நறுக்கு.
அப்பா
ம் வெரி குட். எல்லாத்தையும் நறுக்கு.
போகிறோம்.
ம் எல்லாத்தையும் நறுக்கு. ரசம் ரெடி ஆகிடுத்து. இது வந்து வெள்ளரிக்காய் கூட்டுக்கு கையால் போடணும்டா. ஆ ஓகே சரி ஓகே ஓகே போதும்.
தாரமா
பெருங்காயம் போதும். ம் அமுக்கு. ம் சரி போதும்.
பரி
மஞ்சப்பொடி. அது என்னது? ஆ கல் உப்பு.
கலப்பு
அடி செல்லம். அது வேகட்டும், அப்புறம் அரைச்சி ஊற்றிக்கலாம் என்ன? ஓகே. இது என்னம்மா?
கல்லம் கல்லம் கல்லம்.
ஆ கள்ளம் இல்லடி, வெல்லம். அடி அடி. இன்றைக்கி கொடக்கட்டை செய்யறதுக்கு நம்ம நித்தியஸ்ரீ தான் நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா எனக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நித்தியஸ்ரீயோட ஹெல்ப்பு.
அம்மா கை வலு இருக்கும்.
அம்மா கை வலிக்குமா, அதனால் அவள் செஞ்சுட்டுருக்கா. ம் ஓகே.
இதா
ம் நைஸாக. உனக்கு தெரியுமா இந்த வேலைலாம்? ஓய் சரி ரெடி பண்ணுவோம்.
என்னம்மா
என்னம்மா பூனைக்குட்டி அம்மா நீ?
என்னம்மா?
என்னம்மா நைஸாக தட்டு என்ன?
ம்.
எள்ளு கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாதம் வடிக்க போகிறேன், பச்சரிசி சாதம். இது எள்ளு கொழுக்கட்டை, அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். எள்ளு வறுத்துட்டு வெள்ளை வச்சு அரைச்சிட்டா போதும். வெள்ளை இது வந்து தேங்காய் பூரணத்துக்கு. அதுக்கப்புறம் நல்லா கலருமா அடியோடு நல்லா சேர்த்து வச்சுக்கலாம். இது எள்ளு கொழுக்கட்டைக்கு. இது வந்து உளுந்து கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை. இதெல்லாம் மசாலாலாம் அந்த உள்ளே வைக்கிற ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவு கிளறி செஞ்சால் கரெக்டாக இருக்கும். அதுக்காக இது ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, சமையல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ இந்த கொழக்கட்டை தான் லாஸ்ட்டு. இதை செஞ்சுட்டு பூஜை பண்ண வேண்டியதுதான். நல்லா கொஞ்சம் இலகி வரட்டோன்னா பூஜைக்கு தேவையான பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இனி சாமி வச்சு ரெடி பண்ணணும். பிள்ளையார் பையன் வந்திருக்கான் ஊர்லேருந்தே, அவன் தான் செய்ய போகிறான். மணலாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் பறித்த பூ தான் இருக்குது, வேறு இல்லை. சமயத்தில் இந்த மாதிரி தான் பூ பூஜைக்கு பூ கிடைக்காது. ஓகே, இன்னும் கொஞ்சம் நல்லா அடியோட கலருமா. ஓகே, எல்லாம் ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம். மோதகம், இதை தேங்காய் பூர்ணம் வச்சு இந்த மோதகம், அது வந்து கார கொழுக்கட்டை, எள்ளு இது உளுந்து வச்சு க கொழுக்கட்டை செய்கிறது வந்து நம்ம செல்லக்குட்டி தான். அது என்னம்மா?
கொலாடு.
கொலாட்டை
ஏய்,
கொழக்கட்டை. ம் நல்லா வச்சு அழகாக பண்ணின்னு இருக்கா செல்லக்குட்டி. அவள் செஞ்சது தான் இது எல்லாமே. இந்த இது இது நான் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு நடுவில் நம்ம பிரியதர்ஷினி என்ன பண்ணுறாங்க பாருங்கள்.
இது
பிள்ளையாரை வந்து உருவாக்கிட்டாங்க மஞ்சள். எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஒரு கலைஞர் எங்கள் வீட்லேயும் இருக்காங்க, ஆர்டிஸ்ட். சரி, அது ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம செல்லக்குட்டி இங்கே கொழக்கட்டை ரெடி பண்ணிட்டா. ம் வாய் மூடி எச்சி பட போகுது, ஜொல்லு விழுந்துரும். ம் வாய் மூடு. சரி, ஓகே, எடு. அழகாக எடுத்துட்டா பார்த்தீங்களா? அதுதான் செல்லக்குட்டி. ம் என்னது அது பேர் என்ன?
கொலாடு.
கொழக்கட்டை. சரி வை,
ஆமா, வருதா இருக்கு.
அப்படிதான்டா இருக்கும், வை. ம் ஹாப்பியா? சரி, இங்கே ஒரு ஏடு வந்துட்டுருக்கு. நல்லா ஷைனிங்காக வந்தோடனே எடுத்துடணும், அவ்வளோதான். ம் அழகாக இருக்குடி. இனிமேல் வருஷம் வருஷம் நீயே பண்ணிடு என்ன? Super super. கையெடு. ம்
ஆ, இருக்குது.
பசிக்குதாடா? கொஞ்ச நேரம் இரு, இது ரெடி பண்ணிக்கிட்டு என்ன? என்ன தடவனியா? ம் வெரி குட். சமையல் எல்லாமே முடிச்சிட்டேன். இனி பூஜைக்கு தான் ரெடி பண்ணணும். அதுக்கெல்லாம் கொழக்கட்டை ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஓரளவுக்கு வெந்தாச்சு. சரி,
இன்னுமா நாலு இலை தான் இருக்கு.
ஆமாம் போதும்ப்பா. நல்லா கலக்கு. ஓகே.
பிரிஞ்ச இலை பரவாயில்லையா?
ஆ
ம்.
வைக்கிறேன். சரி, எங்க எடுத்துட்டு போகலாம் கீழே.
வா.
ஹாப்பியாக பூஜை முடிஞ்சது, சூப்பராக இருந்தது. ஹாப்பியாக இருங்க. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. பாய்.
பாய்.